ஹார்ட் ஆபரேஷன் எல்லாம் தேவையில்லை, 2 மாம்பழம் போதும். செந்தில் பாலாஜிக்கு டஃப் கொடுக்கும் கெஜ்ரிவால். திகார் சிறையில் இருக்கும் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் அவர்கள் ஜாமீனில் வெளிவருவதற்கான விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. செந்தில் பாலாஜிக்கு பெயில் கிடைக்குமா கிடைக்காதா என்பதை விட இப்போது இந்திய லெவல் ஹாட் டாபிக்காக இருப்பது கெஜ்ரிவாலுக்கு பெயில் கிடைக்குமா கிடைக்காதா என்பதுதான். ஆனால் செந்தில் பாலாஜி என்னவோ இதயத்தில் ஆபரேஷன், மூளையில் கட்டி என்ற ரேஞ்சுக்கெல்லாம் பில்டப் கொடுத்து ஜாமீன் கேட்டு பார்த்தார். ஆனால் அவருக்கு தொடர்ச்சியாக ஜாமீன் மறுக்கப்பட்டதுதான் மிச்சம். எத்தனை முறை மறுக்கப்பட்டது என்ற கவுண்டிங் எல்லாம் தேர்தல் பரபரப்பில் மறந்துட்டாலும் 30 தாண்டி 50 நோக்கி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் லோக்கல் பாலிடிக்ஸ் செய்து கொண்டிருக்கும் செந்தில் பாலாஜியே இவ்வளவு யோசிக்கும் போது நேஷனல் லெவலில் பாலிடிக்ஸ் செய்து கொண்டிருக்கும் கெஜ்ரிவால் எவ்வளவு யோசிப்பார். ஆனால் இங்கேதான் கெஜ்ரிவால் எவ்வளவு சாமர்த்தியமாக காய்களை நகர்த்துகிறார் என்று புரிகிறது. மனுஷன் நல்லா திருப்தியா திவ்யமா சாப்பிட்டு கொண்டே இருந்தார். பூரி, உருளைக்கிழங்கு, ஸ்வீட், வாழைப்பழம், சர்க்கரை போட்ட டீ, முக்கியமாக இது மாம்பழ சீசன் என்பதால் மாம்பழத்தையும் ரசித்து ருசித்து சாப்பிடுகிறார் என்று அமலாக்கத்துறை ஹைகோர்ட்டில் வாதிட்டு இருந்தது. ஏயா, ஒரு மனுஷன் நிம்மதியா சாப்பிட்றதெல்லாம் கூடவா கோர்ட்ல போய் குத்தம் சொல்வீங்க என்ற உங்க மைண்ட் வாய்ஸ் நல்லாவே எனக்கு கேக்குது. அங்கதான் இருக்குது பெரிய ட்விஸ்ட். இதுல விஷயம் என்னன்னா, கெஜ்ரிவாலுக்கு சர்க்கரை வியாதி இருப்பதால் வீட்டிலிருந்து சமைக்கப்பட்ட உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம் என்று சிறப்பு சலுகை வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்படி கண்டதையும் போனதையும் சாப்பிட்டால் சுகர் ஏறாமல் என்ன செய்யும்? கிட்டத்தட்ட 139 என இருந்த சர்க்கரை அளவு ஏப்ரல் 14 வாக்கில் 276 என எகிரி கிடக்கிறது. இதன் காரணமாக மருத்துவ காரணங்களால் ஜாமீன் கேட்டிருக்கிறார் கெஜ்ரிவால். இதை எதிர்த்துதான் அமலாக்கத்துறை இவருடைய உணவு பழக்கத்தை குறை சொல்லி வாதிட்டிருந்தது. ஆனால் நீதிமன்றம் இப்போது அவருக்கு பரிந்துரைக்கப்பட்ட உணவு முறையையும் அவர் சிறையில் இப்போது எடுத்துக்கொள்ளும் உணவு பட்டியலையும் சமர்ப்பிக்க சொல்லியிருக்கிறது. இந்த விசாரணை மீண்டும் வருகிறது. நாம ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ஆப்ரேஷன் எல்லாம் செஞ்சு கூட கிடைக்காத ஜாமீன் நேஷனல் லெவல் பாலிடிக்ஸ் செய்யும் கெஜ்ரிவாலுக்கு கிடைத்து விடுமோ என்று ஆர்வமுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர் திமுகவினர். நம்ம கோடி கோடியா செலவு பண்ணாத ரெண்டே ரெண்டு மாம்பழத்துல முடிச்சிட்டாரு பாருப்பா என்று வைத்தறிச்சல் வேற. ஆயிரம் தான் இருந்தாலும் படிச்சவன் படிச்சவன் தான் என்று சிலகாகித்துக் கொண்டிருக்கிறார்கள் உடன்பிறப்புகள். இப்படியாக உடன்பிறப்புகள் மத்தியில் ஃபேமஸ் ஆகி கொண்டிருக்கிறார் கெஜ்ரிவால்.